வணக்கம். குரு பிரம்மா அப்படின்னு சொல்லணும். கிட்டத்தட்ட பதினைந்து வருடங்களுக்கு முன்னாடி திருப்பட்டூர் கோவில் பற்றி நான் எழுதி தொடராக வெளிவந்து பிறகு புத்தகமாகவும் வெளிவந்து இன்றைக்கு எல்லோர் மக்களாலும் எல்லா பக்தர்களாலும் எல்லா மாநில பக்தர்களாலும் வழிபடக்கூடிய ஒரு முக்கியமான க்ஷேத்திரமாக விளங்கக்கூடிய ஒரு ஸ்தலம் தான் திருச்சிக்கு பக்கத்தில் இருக்கிற திருப்பட்டூர் கோவில். இந்த திருப்பட்டூர் கோவிலுக்கு நானே வந்து ஒன்னேகால் வருஷம் ஆயிடுச்சு. இது இது வரைக்கும் நான் ஒரு முந்நூற்றி ஐம்பது தடவைக்கு மேலே வந்திருப்பேன் நான். ஆனால் இப்போ நானே வந்து ஒன்றரை வருடங்கள் ஆயிடுச்சு. இப்போ நீண்ட இடைவெளிக்கு பிறகு இன்னைக்கு திருச்சிக்கு வரணும்னு எழுதப்பட்டிருக்கு. விதி இருப்பின் விதி கூட்டி அருளுகன்னு அங்கே சிவன் வந்து பிரம்மாவுக்கு கொடுத்த ஆர்டர். விதி இருந்துச்சுன்னா விதியை கூட்டி கொடுப்பா அப்படின்னு தன்னுடைய பக்தர்களுக்காக சிவன் போட்ட ஆர்டர் தான் பிரம்மாவுக்கானது. அப்படி ஒரு பிரம்மா குடிகொண்டு இருக்கிற க்ஷேத்திரம் தான். பொதுவாக பிரம்மாவுக்கு க்ஷேத்திரம் இருக்காது. கோஷ்டத்துல வரும்போது பிரம்மாவை தரிசனம் பண்ணலாம். பொதுவா பிரம்மாவுக்குன்னு ஒரு பத்ம பீடத்துல இவ்வளவு பிரம்மாண்டமான பிரம்மாவை நீங்க எங்கேயுமே தரிசனம் பண்ண முடியாது. மஞ்சள் காப்பு அலங்காரத்தோட அந்த பிரம்மாவை பார்க்கறதுக்கே நம்ம பாவமெல்லாம் எந்த ஜென்மத்து பாவமோ எல்லாம் போச்சுடா சாமி அப்படின்னு தான் நம்ம மனசு நெகிழ்ந்து கரைஞ்சி காணாம போயிடும். அப்படிப்பட்ட ஒரு விஷயத்துல ஒன்றரை வருடங்களுக்கு பிறகு இன்னைக்கு ஒரு குருவாரம்னு சொல்லப்படுகிற வியாழக்கிழமையில ரொம்ப நாளைக்கு அப்புறம் வந்திருக்கேன். என்னை அந்த பிரம்மா தான் ஏன்டா இத்தனை நாளா வரல அப்படின்னு என்னை சட்டையை பிடிச்சி கேட்கல. மற்ற எல்லா குருக்கள் அண்ணாக்களும் குருக்கள் சகோதரர்களும் ஸ்டால்காரங்களே வரிசையா கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க, என்னாச்சு ஏதாச்சு அப்படின்னு சொல்லி. திருப்பட்டூர் திருப்பம் வந்த திருப்பம் வரணும்னா திருப்பட்டூர் வந்தா திருப்பம் கிடைச்சிடும். வாழ்க்கையில நல்ல நல்ல சந்தோஷங்கள் சத் விஷயங்கள் கிடைக்கணும் அப்படின்னு சொன்னா திருப்பட்டூர் அப்படிங்கிற அந்த பிரம்மபுரீஸ்வரர் கோவிலுக்கு, சிவனுடைய பேரே பிரம்மபுரீஸ்வரர், அம்பாளுடைய பேர் பிரம்ம சம்பத் கௌரி. சம்பத்துனா அத்தனை சம்பத்துகளும் சகல சம்பத்துகளும்னு சொல்றோமே, அத்தனை சகல சம்பத்துகளையும் தந்தருளக்கூடிய பிரம்ம சம்பத் கௌரி தான் பிரம்மாவுக்கு ரெக்கமெண்ட் பண்றா. பிரம்மாவுக்காக சிவன் கிட்ட ரெக்கமெண்ட் பண்றா. அப்பேற்பட்ட ஒரு புண்ணிய பூமி இந்த திருப்பட்டூர். திருப்பிடவூர் அப்படின்னு சொல்லப்பட்டது. திருப்படையூர் அப்படின்னு இந்த கோயிலுக்கு பேர் உண்டு. இங்க இருக்கிற முருகன் ரொம்ப ரொம்ப விசேஷம். கேஸு, வழக்கு, பிரச்சனைகள், சிக்கல்கள், குடும்பத்துக்குள்ளார தகராறு அப்படின்னு இருக்கிற அந்த சூழ்நிலையில இங்க வந்து முருகன் பிரம்மாவையும் முருகனையும் ஞான குருவாக திகழ்கிற முருகனையும் வேண்டிக்கிட்டா நம்ம வாழ்க்கையில எல்லா சட்ட சிக்கல்களும் சிக்கல்கள் அனைத்துமே நீங்கிடும் அப்படிங்கிறது ஒரு ஐதீகம். திருப்பட்டூர் வாங்க, நல்ல நல்ல திருப்பங்கள் உங்க வாழ்க்கையில கிடைக்கும். இதோ கிட்டத்தட்ட முந்நூறு முன்னூத்தி ஐம்பது முறைக்கு வந்து இந்த கோவிலை பத்தி பலவிதமான முறையில எழுதியிருக்கிறவன் இன்னைக்கு ரொம்ப நாள் கழிச்சு ஒரு வியாழக்கிழமையில எனக்கு கிடைச்சிருக்கிறது கூட இந்த ஜென்மத்து என்ன புண்ணியமோ தெரியல. திருச்சியிலிருந்து சென்னை போற வழியில இருபத்தி எட்டு கிலோமீட்டர்ல சிறுகனூர் அப்படின்னு, அந்த சிறுகனூர்ல இருந்து ஒரு அஞ்சு கிலோமீட்டர் கிளை பிரிந்து செல்லக்கூடிய சாலையில வந்தாக்க வாழ்க்கையில எந்த பிரிவும் இல்லாம ஒரு நேர் வழிச்சாலையில அட்டகாசமா பயணிக்கலாம். அங்கதான் பிரம்மபுரீஸ்வரர் திருக்கோயில் அமைந்திருக்கிறது. கிட்டத்தட்ட ஆயிரத்தி இருநூறு வருடங்கள் பழமை வாய்ந்த இந்த கோவில் சோழர்கள் காலத்திலையும் பாண்டிய மன்னர்கள் காலத்திலையும் பல்லவ மன்னர்கள் காலத்துல கூட திருப்பணி செய்யப்பட்ட ஒரு கோவில் இது. இங்க இருக்கிற நந்தியும் இங்க இருக்கிற ஆதிசிவன் அப்படிங்கிறவரும் கிட்டத்தட்ட பல்லவர் காலத்திலேயே கட்டப்பட்ட கோவில் அப்படின்னு சொல்லப்படுது. உனக்கும் நாலு தலை எனக்கும் நாலு தலைன்னு இங்க கர்வத்தோடு அலைபவர்கள் தானே எல்லாருமே. நம்ம நம்மெல்லாம் சாதாரண மனிதர்கள். கர்வம், ஆணவம், அலட்டல், திமிரு அப்படின்லாம் இருக்கு இல்லையா? இதையெல்லாம் அழிக்கிறதுக்காக, இதெல்லாம் கூடாதுடா, இதெல்லாம் கெட்டதுடான்னு சொல்றதுக்காகத்தான் பிரம்மாவுக்கு ஒரு கர்வம் வந்தது போலவும், அதனால பிரம்மாவுடைய தலையை சிவனார் கொய்தது போலவுமா புராணம் சொல்லப்பட்டிருக்கு. அதனால இழந்த பதவியும் பதவியும் போயிடுச்சு, படைக்கிற பதவியும் போயிடுச்சு. இங்க போன வருஷம் இன்க்ரிமெண்ட் வரலனாக்கவே நம்ம வருத்தப்பட ஆரம்பிச்சிடுறோம். ரெண்டாயிரம் ரூபா அவருக்கு ஜாஸ்தி எனக்கு கம்மி அப்படின்னு நம்ம அழ ஆரம்பிச்சிடுறோம். ஆனா பிரம்மா இழந்த பதவியவே தவிச்சிட்டு இருக்கார். அப்படிப்பட்ட சமயத்துல திருப்படையூர், திருப்பிடவூர் அப்படின்னு சொல்லப்படுகிற இந்த ஸ்தலத்துக்கு வந்து பனிரெண்டு சிவன் கோவில்கள்ல இருக்கிற அந்த சிவலிங்கங்க திருமேனிகளை ஒரே இடத்துக்கு கொண்டு வந்தார். ஒரு இன்னைக்கு இது இந்த ஸ்தல விருட்சம் வந்து மகிழ மரம். இதை ஒரு காலத்துல இது மகிழ வனமா இருந்தது. மகிழ வனம் தான் இது. அப்படிப்பட்ட மகிழம்பூ பூத்து கொண்டிருக்கிற ஒரு அற்புதமான இடத்துலதான் வியாகிரபாத முனிவரும் பதஞ்சலி முனிவரும் வந்து தபஸ் பண்ணி சிவனாருடைய அருளை பெற்றதாக ஒரு புராணம். இப்படி மகிழம்பூ இருக்கிற இந்த வனத்துலதான், இந்த தபோவனத்துலதான் வந்து பிரம்மா வேண்டிக் கொண்டார், தவம் செய்தார், அவருக்கு சிவனார் அருள் புரிந்தார். நேரடியா சிபாரிசு கிடைச்சிருமா? நம்ம அப்பா கிட்ட ஏதாவது கேட்கணும்னாக்கா அம்மா கிட்ட சொல்லி அம்மா அம்மா கொஞ்சம் பண்ணி கொடுமா அப்படின்றோம் இல்லையா? அதே போல அவருக்கு மனசு இறங்கின முதல் ஆள் வந்து பிரம்ம சம்பத் கௌரி. அதனாலதான் அம்பாளுடைய உமையவளுடைய திருநாமம் பிரம்ம சம்பத் கௌரி. அவள் வந்து ரெக்கமெண்ட் பண்றா, கொஞ்சம் பார்த்து அவருக்கு அந்த இழந்த பதவியை கொஞ்சம் கொடுங்க, ஏதோ ஆணவத்தால ஆடிட்டாரு, கர்வத்தினால கொஞ்சம் அலட்டிக்கிட்டாரு, ஈகோ பிரச்சனை அப்படின்னு சொன்ன உடனே அதுக்காக சிவபெருமான் அருள்கிறார். அது என்ன? ஆனா ஒரு கண்டிஷன், இந்த ஸ்தலத்துக்கு வருபவர்கள் என்னுடைய பக்தர்கள் அத்தனை பேருக்கும் விதி இருப்பின் விதி கூட்டி அருளுக அப்படின்னு சொல்றார். தலையெழுத்தை திருத்தி அருளக்கூடிய ஸ்தலம்னு நம்ம தெளிவா சொல்லிடுறோம் இல்லையா? அப்படி வாழ்க்கையில தலையெழுத்தை திருத்தி அருள்றது, தலையெழுத்துன்னு ஒண்ணு இருக்கிறது கர்ம வினை. அந்த தலையெழுத்தை திருத்தி அருள்வதற்கும் ஒரு கர்ம வினை வேண்டும். அப்படிப்பட்ட ஒரு ஸ்தல விருட்சம் நிறைந்திருக்கிற, மகிழ வனம் நிறைந்திருக்கிற, மகிழமே இங்கு ஸ்தல விருட்சமாக இருக்கிற ஒரு அற்புத ஸ்தலத்துல இந்த இடத்துல சுத்தி பாத்தீங்கன்னா பனிரெண்டு லிங்கங்கள் இருக்கு. துவாதச லிங்கங்கள் அப்படின்னுவாங்க. துவாதச அப்படின்னா பனிரெண்டு அப்படின்னு அர்த்தம். துவாதசின்னு சொல்றோமே பனிரெண்டாம் நாள், திரையோதசின்னு சொல்றோமே பதிமூணாவது நாள். இன்னைக்கு துவாதச லிங்கங்கள், பனிரெண்டு லிங்கங்கள் லால்குடியிலேருந்து சப்தரிஷீஸ்வரர்லேருந்து ஆரம்பிச்சு விருதாச்சலம் ஸ்தலத்தினுடைய சிவபெருமான் வரைக்கும் இங்க பனிரெண்டு சிவலிங்கங்கள் இருக்கு. அப்படி துவாதச அப்படின்னு சொல்லப்படுகிற பனிரெண்டு துவாதச லிங்கங்கள்னு சொல்லப்படுற பனிரெண்டு லிங்கங்களை திரையோதசின்னு சொல்லப்படுகிற ஒரு பதிமூன்றாம் நாள் ஒரு பிரதோஷ வேலையில குருவுக்கு உகந்த வேலையில கிட்டத்தட்ட முன்னூத்தி ஐம்பது தடவைக்கு மேல வந்து இந்த கோவிலை பத்தி நான் ஒரு பெரிய புத்தகமே எழுதியிருந்தாலும் கூட ஒரு ஒன்றரை வருடங்கள் கழித்து திரும்பவும் இந்த கோவிலுக்கு நான் வந்திருக்கேன் அப்படின்னும் போது இதுவே எனக்கு ஒரு பெரிய மனசுக்கு நிறைவாகவும் ஒரு ஏதோ ஒரு எனர்ஜெட்டிக்கான ஒரு விஷயமாகவும் நான் பார்க்கிறேன். நீங்களும் இந்த கோவிலுக்கு வந்தா அதை உணர்வீர்கள். திருப்பட்டூருக்கு வாங்க, திருப்பங்கள் காத்திருக்கு கண்டிப்பா. வணக்கம்.